அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். கைஜோதிட முறையில் சுக்கிரமேடுன்னு சொல்லக்கூடிய இந்த பகுதி தான் நமக்கு வாழ்க்கையில் செல்வத்தையும் சுகபோக வாழ்க்கையும் காதல் மற்றும் திருமண உறவு, மேலும் நம்மளுடைய ஹை லெவல் கிரியேட்டிவிட்டின்னு சொல்லக்கூடிய திறமை, இவனைத்தும் பார்த்தீங்கன்னா சுக்கிரமேட்டில் கூடிய சில குறியீடுகள் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. சுக்கிரமேட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குறியீடுக்கான பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
கைஜோதிட முறையில் ஒவ்வொரு விரலுக்கு ஒவ்வொரு விதமான கிரகங்கள் மேடு இருக்கும். குரு மேடு, சூரிய மேடு, சந்திர மேடு, கேது மேடு அப்படின்னு. இவைகள் எல்லாத்தையும் விட சுக்கிரமேடு ரொம்ப பெருசாக இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த சுக்கிரமேடு தான் மனிதனுடைய பல்வேறு விதமான விஷயங்களோட தொடர்புடையது. நம்ம யோசிக்கக்கூடிய விஷயம், நம்முடைய உணர்ச்சிகள், மேலும் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான விஷயங்களுக்கு முக்கியமான பணம், இவை அனைத்தும் தரக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிர பகவான். அதனால தான் சுக்கிரமேடு கையில் கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. சுக்கிரமேடுன்னு சொல்லக்கூடிய இந்த பகுதி கைஜோதிட முறையில் கட்டவரலுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த பகுதி தான் சுக்கிரமேடு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சுக்கிரமேட்டில் இருக்கக்கூடிய சில அறிகுறிகளும் அதில் இருக்கக்கூடிய முக்கியமான பலன்களும் இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். சுக்கிரமேட்டில் திரையில பார்க்குற மாதிரி வரிசையான கோடுகள் இருக்குது அப்படின்னா இந்த கோடுகள் எத்தனை இருக்குது அப்படின்னு எண்ணி பாருங்கள். ஒன்றுக்கும் மேற்பட்ட கோடு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய பணவரவு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய வழிகள் பல்வேறு விதமான வழிகளாக இருக்கும், ஒன்றுக்கு மேற்பட்ட வழிகளாக இருக்கும். அத்தனை வழிகளிலும் நமக்கு வரக்கூடிய பணவரவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றுக்கும் மேற்பட்ட திரையில பார்க்குற மாதிரி கோடுகள் இருந்துச்சு அப்படின்னா இந்த அறிகுறிகள் நமக்கு வாழ்க்கையில் ஒன்றுக்கும் மேற்பட்ட வழியின் மூலமாக பணவரவு அதிகரிக்கும். அது தொழிலாக இருக்கலாம் அல்லது வியாபாரமாக இருக்கலாம், ஒரே வேலையை செஞ்சுக்கிட்டு மல்டி பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு யோகமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த அறிகுறி இன்னொரு விஷயத்தையும் குறிக்குது. எந்த அளவுக்கு பணம் வரவு வருதோ அதே அளவு சமமான சுப விரயமும் ஏற்படும். அதாவது நல்ல நியாயமான நல்ல ஒரு செலவு நீங்கள் செய்யக்கூடிய அமைப்பும் இந்த அறிகுறி உங்களுக்கு தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. வீண் விரயத்தை சொல்லலை, சுப விரயம் ஏற்படும். உங்களுக்கு தேவையான விஷயத்தை நீங்கள் வாங்குவீங்க. அது உங்களுடைய வசதிக்காக இருக்கலாம், உங்களுடைய தேவைக்காக இருக்கலாம், உங்களுடைய ஆடம்பர வாழ்க்கைக்காக இருக்கலாம். நல்ல லாபமான பணவரவும் இருக்கும், நல்ல திருப்திகரமான செலவும் இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அறிகுறி தான் இந்த திரையில இருக்கிற மாதிரி அறிகுறி. அடுத்த ஒரு அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அறிகுறி எதை குறிக்குதுன்னா, நீங்கள் பணத்தை சம்பாதிக்கிறீங்க, அந்த பணத்தை எப்படியெல்லாம் சேவ் பண்ணலாம், அந்த பணத்தை எந்த வழியில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு உட்காந்து யோசிக்கக்கூடிய ஒரு தன்மை தான் இந்த அறிகுறி குறிக்குது. மேலும் இந்த பணத்தை எந்த வகையில் ப்ரொடக்டிவிட்டியாக நம்ம யூஸ் பண்ணலாம், இந்த பணத்தை வச்சு எப்படி மேலும் பணத்தை சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறி தான் இந்த அறிகுறி குறிக்குது. பொதுவாகவே சுக்கிரமேடு ஒருத்தருக்கு சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் செல்வத்துக்கு எந்தவித குறையுமே இருக்காது. அது குறிப்பாக பணப்பிரச்சனை ஏற்படவே ஏற்படாது அப்படின்னு சொல்கிறாங்க. பணத்தை சம்பாதிப்பதற்குரிய அறிவும் யோகமும் அமைப்பும் வாய்ப்பும் அவங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அடுத்த அறிகுறியாக இந்த திரையில பார்க்குற மாதிரி ஒரு வெர்டிக்கலான ஒரு லைன் வருது அப்படின்னா அந்த லைன் வந்து லைஃப் லைனில் வெட்டிச்சு அப்படின்னா அது வந்து நல்ல ஒரு அறிகுறி இல்லை அப்படின்றாங்க. இதனால் என்ன ஏற்படும் அப்படின்னா பணம் சம்பந்தமான பிரச்சனைகள், ஸ்ட்ரெஸ், பாதிப்புகள் உண்டாக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த ஒரு அறிகுறியாக சுக்கிரமேடுன்னு சொல்லக்கூடிய இந்த பகுதியில் மச்சம் இருப்பது ரொம்பவும் ரொம்பவும் ரேரான ஒரு சைன் அப்படின்னு சொல்கிறாங்க. சுக்கிரமேட்டில் மச்சம் இருந்துச்சு அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஆகக்கூடிய யோகம் இருக்கு. இப்போ நீங்கள் அந்த நிலையில் இல்லைனா கூட எதிர்காலத்தில் நிச்சயமாக கோடீஸ்வரனாக மாறக்கூடிய யோகம் உங்களுக்கு ஏற்படும். ஒரு சிலர்லாம் தான் பிறந்திலிருந்தே பணக்காரராக இருப்பாங்க. ஆனால் ஒரு சிலர்லாம் தன்னுடைய வாழ்நாள பாதி காலத்துக்கு பிறகு தான் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தையும் மிகப்பெரிய புகழையும் மிகப்பெரிய செல்வாக்குமே அடைவாங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா இது போல் யோகம் இருக்கும். ஆனால் அவங்க ஆரம்ப கட்டத்தில் ரொம்ப ஏழ்மையான நிலையிலும் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய பிரச்சனையிலும் இருப்பாங்க. அதெல்லாம் தாண்டி அந்த பிரச்சனைலாம் சமாளித்து வாழ்க்கையில் மிகப்பெரிய உயர்ந்த நிலைக்கு வருவதற்கு காரணம் விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் தான். அதை குறிக்கக்கூடிய ஒரு அறிகுறி தான் சுக்கிரமேட்டில் மச்சம் இருக்கக்கூடிய ஒரு அறிகுறி. உங்கள் கையில் மச்சம் இருந்துச்சு அப்படின்னா ஒருவேளை நீங்கள் பிறக்கும் போதே கோடீஸ்வரராக பிறந்திருக்கலாம், அல்லது எதிர்காலத்தில் நீங்கள் நிச்சயமாக மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஆவதற்கு வாய்ப்புண்டு. மேலும் இந்த ஒரு அறிகுறி எதை குறிக்குது அப்படின்னா நீங்கள் வாழ்க்கையில் அதிகமாக பணம் சம்பாரித்து வச்சுருப்பீங்க, அந்த பணத்தை நல்ல ஒரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருப்பீங்க. உங்களுடைய பணத்திற்கும் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் எந்தவித ஆபத்தும் வராத அளவுக்கு, எந்தவித இழப்பும் வராத அளவுக்கு பாதுகாக்கக்கூடிய ஒரு அரணாக இது இருக்கும் அப்படின்னு கைஜோதிட முறையில் சொல்கிறாங்க. மேலும் இந்த ஒரு அறிகுறியானது சிறுநீரக தொடர்பான கவனம் தேவை, சிறுநீரகத்தில் சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாகவும் கருதப்படுது. சுக்கிரமேடுன்னு சொல்லக்கூடிய இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிறத்தை வைத்து கூட நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சில மாற்றங்களை சொல்ல முடியும். சுக்கிரமேடுன்னு சொல்லக்கூடிய இந்த பகுதி வெள்ளை நிறத்தில் இருக்குது அப்படின்னா அது அந்தளவுக்கு செல்வத்துக்கும் புகழுக்கும் உகந்தது அல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை பிங்க் நிறத்தில் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப ரொமான்ஸ் நிறைந்ததாக இருக்கும். காதல் கைகூடும் அளவுக்கு வெற்றி அடைந்த திருமணத்தில் முடிகிற அளவுக்கு இருக்கும். அதிகமான காதல் உணர்வு கொண்ட காதலிக்கக்கூடிய அந்த காதலை வெற்றிகரமாக திருமணத்தில் மாற்றக்கூடிய அமைப்பு கொண்டவர்களாக நீங்கள் இருப்பீங்க. இதுவே இந்த நிறம் சிவப்பு நிறத்தில் இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவும் கோபமான அக்ரெசிவான நபராக நீங்கள் இருப்பீங்க. உங்களுடைய திருமண வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா சற்று முரண்பாடாகவோ அடிக்கடி சண்டை ஏற்படக்கூடிய ஒரு முன்னுக்கு பின் முரணாக இருக்கக்கூடிய திருமண உறவு இருப்பதற்கு வாய்ப்புண்டு அப்படின்னு சொல்லப்படுது. பிங்க் கலர் வந்து நல்ல ரொமான்ஸ், லவ், நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப், அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒரு லைஃப் பார்ட்னரை கொண்டு போகக்கூடிய ஒரு யோகம் பிங்க் நிறத்துக்கு உண்டு. அடுத்த அறிகுறியாக இந்த சுக்கிரமேட்டில் கொஞ்சம் கூர்ந்து உத்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கோணம் போல ஒரு அறிகுறியோ, வட்டம் போல ஒரு அறிகுறியோ, சதுரம் அல்லது செவ்வகம் போல ஒரு அறிகுறி இருந்துச்சுன்னா இது ரொம்பவும் ரேரான ஒரு அறிகுறி. இந்த அறிகுறி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவும் அதிர்ஷ்டம் அதிகமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். நீங்கள் ஒரு விஷயத்தை நினைச்ச மாதிரி நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. ஆனால் நீங்கள் நினைச்சதை விட மேலும் சிறப்பாகவும் அதிக லாபத்துடன் அது முடிஞ்சிச்சு அப்படின்னா அதுதான் அதிர்ஷ்டம் அப்படின்னுவாங்க. நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் நீங்கள் எதிர்பார்த்ததை விட 2 மடங்கு வெற்றிகரமாக முடிச்சு தரக்கூடிய ஒரு அறிகுறி தான் சுக்கிரமேட்டில் இருக்கக்கூடிய இந்த முக்கோணம், சர்க்கிள், சதுரம் போன்ற அறிகுறிகள் நீங்கள் நினைச்சதை விட 2 மடங்கு வெற்றிகரமாக அதிர்ஷ்டமாக உங்களுக்கு முடிச்சு தரும். அடுத்த ஒரு அறிகுறியாக உங்களுடைய கையில் மற்ற கிரகங்களுடைய மேட்டை விட சுக்கிரமேடு சற்று உயர்வாக இருந்தால் இது எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஸ்டாம்ப் பேடில் உங்களுடைய கையை நல்லா அழுத்துங்க. அதுக்கப்புறம் பிளைன் பேப்பரில் உங்கள் கையை வைக்கும்போது உங்களுடைய கையில் எந்த பகுதி ரொம்ப அழுத்தமாக டார்க்காக இருக்கோ அது நல்லா மேடாக இருக்குன்னு அர்த்தம். எந்த பகுதி ரொம்ப லைட்டாக இருக்கோ அது மேடு கொஞ்சம் குறைவாக இருக்குன்னு அர்த்தம். இவ்வாறு சுக்கிரமேடு நல்லா மேடாக உயர்வாக இருந்துச்சு அப்படின்னா சுக்கிரமேடு உங்கள் கையில் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இவ்வாறு சுக்கிரமேடு உங்களுடைய கையில் சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய கிரியேட்டிவிட்டி வந்து ரொம்பவும் ஹை லெவலில் இருக்கும். அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்கிங் லெவலில் நீங்கள் யோசிப்பீங்க. ஒரு விஷயத்தை 1000 பேரை விட மிகவும் சிறப்பாக யூனிக்குவாக நீங்கள் அதை வெளிப்படுத்துவீங்க. அந்த அளவுக்கு கிரியேட்டிவிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கும். எந்த ஒரு துறையாக இருந்தாலும் அந்த துறையில் உங்களுடைய கிரியேட்டிவிட்டி முதன்மையாகவும் மிகப்பெரிய அளவில் வெற்றி தரக்கூடிய வகையில் அமையும். மிக சிறந்த கிரியேட்டிவிட்டி திறமையும் மிக சிறந்த கலை திறமையும் உங்கள்கிட்ட நிறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறி தான் சுக்கிரமேடு மற்ற கிரகங்களை விட மற்ற மேடுகளை விட உயர்வாக இருக்கும் உங்கள் கையில். மேலும் இந்த அறிகுறி எதை குறிக்குது அப்படின்னா குறிப்பிட்ட ஒரு விஷயத்தில் உங்களுடைய அறிவு அனுபவம் ரொம்ப அதீதமாகவும் ரொம்ப ஆழமாகவும் நுணுக்கமாகவும் இருக்கும். மற்றவர்களை காட்டிலும் அந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப தெளிவாகவும் சிறப்பாகவும் யோசிப்பீங்க, சிந்திப்பீங்க. அதனால தான் நீங்கள் அந்த விஷயத்தை வெளிப்படுத்தும் போது உருவாக்கும் போது ரொம்ப ஹை லெவல் கிரியேட்டிவிட்டியாக இருக்குது. மேலும் கட்டை விரல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்குது. மற்ற விரலை கம்பேர் பண்ணும்போது உயரத்திலும் சரி அமைப்பிலும் சரி ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னா அவங்கக்கிட்ட மிகவும் தலை சிறந்த தலைமைத்துவமான குவாலிட்டியான லீடர்ஷிப் இருக்குது அப்படின்னு அர்த்தம். நீங்கள் ஒரு நிறுவனத்தையோ அல்லது ஒரு ஆர்கனைசேஷனையோ அல்லது ஒரு குழுவையோ சிறந்த முறையில் வெற்றிகரமாக வழிநடத்தக்கூடிய ஒரு தன்மை திறமை இருக்கும். மேலும் பொருளாதார ரீதியில் மிக உயர்ந்த நிலையிலும் நீங்கள் இருப்பீங்க. எல்லோருக்கும் சிறந்த முன் உதாரணமாகவும் எல்லோருக்கும் சிறந்த வழிகாட்டியாகவும் விளங்கக்கூடிய அமைப்பும் யோகமும் உங்ககிட்ட நிறைவாக இருக்கும். இந்த சுக்கிரமேடுன்னு சொல்லக்கூடிய இந்த பகுதி வந்து பெரிதாகவும் கட்டை விரலும் பெரிதாகவும் பார்ப்பதற்கும் உங்கள் கை ஸ்கொயர் ஷேப்லையும் இருக்குது அப்படின்னா இது மிகவும் ரேரான ஒரு காம்பினேஷனான அறிகுறி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அறிகுறி வந்து பார்த்திங்கன்னா மிக சிறந்த பொருளாதாரத்தில் உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய தலைமைத்துவம் பண்பு கொண்ட சிறந்த தலைவராக விளங்கக்கூடிய அமைப்பும் யோகமும் உங்களுக்கு இருக்குது. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த சுக்கிரமேட்டில் நான் சொன்ன அறிகுறிகள் ஏதாவது உங்கள் கையில் இருக்கா இல்லையா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.